தன்னே நானே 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 தானே நானே நானே தன்னே நானே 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 தானே நானே நானே தானே நானே நானே தானே நானே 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 நானே. ஆலகூடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, ஆலகூடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, உத்து உத்து பார்த்தவரே உத்து உத்து பார்த்தவரே, ஓடி போவாங்க மச்சான் ஓடி போவாங்க மச்சான். போடுற சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சொக்க வச்சு பார்த்தவரே, ஜோடி சேர வங்க மச்சான் ஜோடி சேர வங்க மச்சான். மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மாலவோட வங்க மச்சான் மாலவோட வங்க மச்சான். போடுற அடியே பரிமளா, அடி மப்பும் மந்தாரமா கொத்தும் கொலையுமா இருக்கேடி.
அடியே என்னடி நீயும் அப்படிதான் இருக்க.
என்னைய பார்த்தா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கடி.
நீ உன்னை பார்த்தா அப்படிதான் சொல்லுவாங்க, ஜிகு ஜிகுன்னு ஜிக்கான வந்திருக்கியே.
அப்படித்தானே? அப்படியா?
அடியே என்ன அப்படி வந்திருக்க?
அடியே என்ன திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க. என் மாமா மச்சான் என் கொழுந்தன் கூட்டாளி எல்லாரும் பாப்போம்னு வந்திருக்கேன்.
இருக்காங்களா?
நீங்கள் தான் ஏற்கனவே பார்த்துட்டியே அவளையே.
நான் பார்த்துட்டேன், நீ ஒரு வாட்டி பாரு.
நீங்கள் பார்த்துட்டீல்ல? இல்லை இல்லை, நீங்கள் பார்த்ததை நான் பார்க்க முடியாது. இல்லை, இருந்தாலும் எனக்கு ரெண்டு மாமா மச்சான் இருக்க மாட்டாங்களா? அவங்களே பார்த்துட்டு வந்துடணுமா இல்லையா?
இருப்பாங்களே நிறைய, பார்த்துட்டு வாடி.
ஆமா.
ஆமா.
என்னடி பரிமளா ஓ பாவாடை கிழிஞ்சு பாகிஸ்தான் தெரியுதடி, அது தைக்க வந்த டைலருக்கு மலைப்பாம்பு கிளம் குத்தாட்டம் போடுதடி போடு.
ஏய் அடியா எடுபட்ட சிரிக்குது, என்னடி பாட்டு இது?
அடி நார சிரிக்கி யாரடி எடுபட்ட சிரிக்கிற?
அடி நாசமா போனவள, இது என்ன பாட்டு?
அடி யாரடி நாசமா போனாங்கிற?
நீ தாண்டி, நீதான்.
ஏன் எடுபட்ட சிரிக்கி, வெக்கங்கட்ட சிரிக்கி, வீணா போன சிரிக்கி, விளங்காத சிரிக்கி, முளைக்காத்து கட்ட எடுத்தா தீட்டு புடியாது மானங்கட்ட சிரிக்கி.
நான் பேசினா நீ தாங்க மாட்ட.
ஏன்டி என்னடி பேசுறீ பாப்பா?
அடியே சொரக்காய்க்கு சொரங்கி போனவள, கத்திரிக்காய்க்கு காத்தோட போனவள, முருங்கைக்காய்க்கு முறிச்சுக்கிட்டு நின்னவள, பக்கடாவுக்கு அக்கடான்னு நின்னவள, இப்படி நீ நிறைய இருக்குதான்.
ஏ ஆ சரி, ஆ அவ்வளோதானடி. அடி தமிழுக்காட்ட தயங்காம போனாருன்னா அந்த நாசுகாரட்ட நயங்காம போ.
இது என்ன? என் அண்ணன்டி, என் மாமாடி,
அண் அண்ணனா அன்னைக்கே போவீல?
என் அண்ணன்டி.
ஆடிய கரண்ட்டு அண்ணனைக்கு போனவள, சமூகத்து மச்சான் தினமும் போனவள, அது அது உண்மைதானா?
இது என்ன? அது
அடி எட்டோட சிரிக்குன்னா கல்யாணம் பண்ணாடி பிள்ளைக்கு.
பிள்ளை கல்யாணம் பண்ணலையே, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம்பா.
ஆமா, ஆ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்டி, பொண்ணு பார்த்துட்டு இருக்கோண்டி. ஆமா,
நீ பாட்டுக்கு டெய்லி போய்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
கச்சேரிக்குடி.
கச்சேரிக்கு அப்படி சொல்லு.
ம்
அடியே போட்டா சுரேஷ் மாதிரி ஆள மொச்சம் போடணும்.
அடியே ஆமாண்டி.
எதுக்கு தெரியுமா?
எதுக்குடி?
ரெண்டு பக்கம் இந்த வாங்கு வாங்குறாரு, நம்ம மாட்டினோம்னு வச்சுக்க சக்கையை புளிச்சு விடுவார் புளிச்சு.
சரி, அம்புட்டு தான் தொலைஞ்சோம். ஏ என் அண்ணன்டி, அப்படி தப்பா பேசாதடி.
அண்ணனா எனக்கு எங்க மச்சாண்டி அவரு.
ஆமா, உங்க மச்சானா? அப்ப நீயே பேசிக்கோ.
ஆமா ஐயா, வாரண்டேர் ஒன்னாவே போவோம், அதனால என்ன இருக்கு.
ஏன்? சரி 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 சரி, நல்லா இருப்பாங்க.
மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன ஓரமா அப்படி ஒதுக்கமா உட்காந்துட்டீங்களே. அடியே இதுவரை நான் போடாத கெட்டு போயிடுவாரா?
இது வரை நல்லா தான் இருக்காரு. ஆமா, நாசமா போயிரும்.
அடி அப்படி நினைக்காதடி.
எத்தனை குடியே எடுத்திருப்ப.
அடி பாவி, இது யாரு நினைச்ச?
என்ன சொல்ற? அவர் யாருடி?
இதே எங்க அக்கா, மூத்த அக்கா வீட்டுக்காரு.
அப்படியா? ஆள் அழகா இருக்காரு, அழகா இருக்காரு.
ஆமா அழகா இருக்காரு. முதல்ல அவருக்கு தான் என்னை கேட்டது, அப்புறம் தான் எங்க அக்கா முந்திக்கிட்டு கட்டிக்கிட்டாளே.
அப்புறம் கட்டிக்கிட்டாளா?
ஆ மாமா திருவிழாவுக்கு வந்திருக்கேன், எனக்கு கொழுந்தியா கூட்டிட்டு போய் ஒரு கோழியை கீழே அடிச்சு உங்க வீடு குஞ்ச குஞ்ச நசுக்கி.
அடுத்து என்னாச்சு? ம் அடியே என்ன சொல்ற?
ஏ நீ நினைக்கிற மாதிரி இல்லடி, மதுரையிலேருந்து நான் கொழுந்தியா வரும் அப்படின்னு கோழி கொஞ்சம் கூடையில கவுத்து போட்டு வச்சிருந்தாராம்.
அத அத நசுக்கி போட்ட. வேற என்னடி வரும்? கோழி குஞ்சா? நீ தெளிவா சொல்ல மாட்டியா?
ஆ ஆமா, குஞ்சு உசுர் இருக்கா மாமா, செத்துச்சா மாமா?
இருக்கு இருக்கு.
ஏ எப்படி உனக்கு தெரிய?
அடி உசுரோட குயிக்குன்னு கத்துன்னு சொல்லி நான் பார்த்தேன்டி.
அதெல்லாம் குஞ்சு செத்து பல நாளாயிருச்சான், நீ நினைக்கிற மாதிரி இல்லை. அப்படி இருக்கிறனால இங்கெல்லாம் யார் உட்காந்துருக்கா தெரியுமா?
அப்படி இருக்கிறதுனால இதெல்லாம் யாரு உட்கார்ந்துருக்காங்க?
என் மாமா மச்சான், என் கொழுந்த கூட்டாளி.
அப்படியா?
ஆ தமிழ்ல பிடிக்காத வார்த்தை என்ன தெரியுமா?
சரி சொல்லு பாப்போம் ஏதாவது அவங்கள்ட்ட. என்னது அண்ணே?
அண்ணன் தம்பி தான் எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதா?
ஏன்னா அப்புறம் சுரேஷ் மச்சானை மட்டும் எப்படி அண்ணங்கிற?
எனக்கு பிடிக்காதுடி. அது மட்டும் என் அண்ணன்.
அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, வீணா போன சிரிக்கி, விலங்கா சிரிக்கி, அழுக்க புழுக்க வச்சா அன்னைக்கு வச்சா அடமலையும் காத்தான்.
அடி வேணாண்டி.
ஆ ஏண்டி வித்தார களி விறகுக்கு போனா கத்தால முழு கொத்தோட கொத்திட்டான்.
ஏ நாலு மூணு ஏழா, நீ சும்மா இருந்தா நம்ம நாசரத்தக்கார கூட்டிக்கிட்டு போ, அப்படி போ, ஊர்ல போ.
ஆ அடி எடுவட்ட சிரிக்கி நாலு மூணு ஏழு அவளை போட்டுக்கிட்டு ஓ.
ஏய் நாலு நாலு எட்டா, நீ சுரேசன் ஒரு கொட்டான்
அடியே சாட தெரியாத சக்காலத்தை கொய்யா மரத்துல இருந்து விய்யா விய்யா நாளாம்.
சொல்லக்கூடாது. டேஷ். ஐயோ கடையில விற்கிதான் ஷாம்பு.
ஆ ஆ
இவருக்கு இருக்குதான். நீ சும்மா இருந்தா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ இவருக்கு இருக்கா இத்த தண்டி வேறயா?
அது வேற, இது வேற. ஆமா சரி சரி.
சரி சரி சார், சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன சந்தோஷம்?
எங்க அக்கா தங்கச்சியில எங்க அக்கா தங்கச்சியில பார்க்கல மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
ஏண்டி?
ஏன்னா திருவிழா தேவை வந்தா தானே இது மாதிரி எல்லாரும் பார்க்க முடியுது.
ஏன்னா ஆமாண்டி.
இல்லைன்னா என்ன மல்லா கடிச்சில கிடக்க முடியுது.
ஏ குப்பர் அடிச்சிருந்தா தூக்கம் வராதா?
குப்பரை அடிச்சிருந்தா தூக்கம் வராது. ஆமா, அதனால எங்க அக்கா தங்கச்சியில பார்க்கணும்.
சரி, அதனால பார்க்கணும்.
சரி நான் வர்றேன், நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போனேன்னு அர்த்தம்.
பார்த்துட்டு வரியா?
உட்காரு, எங்கே வர? ஆ நல்லா இருக்கியா? ஆ எந்திரிச்சு நீ பாட்டுக்கு போனேன்னு உள்ள சொல்லிடுவாங்க. நல்லா இருக்கியா?
அடியே யாருடி அவங்க?
இது யாருன்னு நினைச்ச? இதே எங்க அக்கா மூத்தது.
மூத்தக்கா.
அது பேர் என்ன தெரியுமா?
அது பேர் என்ன?
அது பேர் தான் நக்குமா.
இது என்ன நக்குமா? ஓ, உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆ
என் பேர் தான் மூக்காயின்னு சொல்லிட்டேன் அடி ஏடுவட்ட முண்டை.
அடி அண்ணா, ஏன் அப்படி குழப்பி விடுறீங்க? உன் தங்கச்சி பேர் என்னடி?
என்ன மண்டையில சொட்டு போட்டுருக்கேன். ஆ என் தங்கச்சி பேரா?
உன் தங்கச்சி பேர் என்ன? ம்
என் தங்கச்சி பேர் தான் முக்கு.
தேவையா எனக்கு?
ஆ
உன் பேரு நான். அப்புறம் உங்க அக்கா, இன்னொரு அக்கா பேரு பாப்பல்ல.
இன்னொரு அக்கால பார்க்கணும்ல, பாத்துறதுக்காக நான் வந்திருக்கிறேன்.
சரி,
ஆயா என்ன நீ குன்ற? காலை தள்ளி வையா, உட்காரு உட்காரு உட்காரு, தள்ளி உட்காரு. ஆ என்ன இது யாருன்னு நினைச்ச?
அது யாருடி?
இதான் எங்க அக்கா, ரெண்டாவது அக்கா.
ரெண்டாவது அக்கா பேர் என்ன?
இது பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
இது பேர் தான் சிம்ரன்.
சிம்ரன்.
ஆ இடையழகி.
இடையழகி. அது அப்படி இருக்கா?
எங்க
ஏய் எந்தடி உங்க அக்கா பேர்லாம் முக்கு நக்குன்னுக்கிட்டு இருக்கு என்னடி?
ஏ தண்ணி பிடிக்க போறாங்களாண்டி.
ஏ அந்த காலத்துல எங்க அப்பா நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரு.
ஆ ஆ ஒப்புறான கொப்பை இதே வேலையாக தான் இருந்தானா கிரகத்தை?
அந்த வேலையா தான் இருந்திருப்பாரு போல.
ஆ ஆ அதனால் சரி சரி.
ஆ அதனால எல்லாருக்கும் நல்ல நல்ல பேரா வச்சாரு. எனக்கு மட்டும் எதுக்கு மூக்காயின்னு பேர் வச்சார் தெரியுமா?
எதுக்கு வச்சாரு?
இந்த பொம்பளை பிள்ளை இப்படி ஊர் ஊரா திரியுது, இதுக்கு மூக்கை குத்தி மூக்காயின்னு பேர் வைக்கணும்னு வச்சுட்டாரு.
ஆ அடக்கி உடக்கி வைக்கலாம்னு நினச்சிருக்க, ஆனால் உன்னை அடக்க முடியலை.
ஆமா, அடக்க முடியாது மச்சானு.
முடியாது. அதானே.
ஆ நான் புடிமாடெல்லாம் இல்லை,
ஆ நீ புடிமா நீ அஞ்சு பேர் மாடை அடைக்க போகிறாங்களா?
ஆட கூட அடிக்கிறதுக்கு தானே வந்திருக்கிறான்.
ஆ ஏ
அதனால அடியே எனக்கு எங்க பேர் சொல்லு.
அடியே எங்க மச்சான் பேசுறாரு. பேரு பேசுறி, பேசு பேசு.
என்ன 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 உங்ககிட்ட என்ன ஆள் மொத்தம் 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 முழு முழுன்னு இருக்கியடி.
யோ நீ என்ன பேச போற? எந்த கடையில் அரிசி வாங்குறேன்னு கேட்குறீங்களா?
எந்த கடையில் அரிசி வாங்குற?
ரேஷன் கடையில தான்.
அடே அப்பா, நீ எங்கே வாங்குற?
அவளை எந்த கடையில அரிசி வாங்குற?
என்ன மச்சான் நீங்க தானே வாங்கி தர்றீங்க, இப்படி கேட்கலாமா?
ஆமாம், நவாப்பு பரங்கி போகலாம், நமக்கு அடிக்க பன்னெண்டு கப்பு ஏற்றி வைக்க நவாப்பு.
நான் ஒரு வாரம் வாங்கி கொடுப்பேன், என் பங்காளி ஒரு வாரம், ஆளுக்கு ஒரு ஒரு வாரம் மாற்றி மாற்றி.
ஐயோ
ரெண்டு தான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஒரு டீ கூட வாங்கி கொடுத்ததில்ல இந்த பிள்ளைக்கு நாங்கள்.
சந்தோ சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம்.
எனக்கெல்லாம் எவனும் ஒரு முட்டாய் கூட வாங்கி தர்றதுக்கு ஆள் இல்லை.
ஆ நீ நம்ம எங்கள் கூட்டில் சேர்ந்துரு,
ஆ ஆ
சேர்ந்துரு கிடைக்கும்.
உனக்கு எல்லாமே நாங்கள் செய்கிறோம்.
எல்லாமே செய்யறிய,
ஆமாம்,
ஆனா நான் இவரை மட்டும் விட்டு தர மாட்டேனே யாருக்கும்.
ஏன் அப்படி சொல்றியா?
ஏன்னா இவர் என் மாப்பிள்ள.
அக்கா அப்படி சொல்லாதக்கா.
அந்த அவர் உன்னை வச்சுக்கிறாராமடி.
ஏண்டி
அவரா?
ஆ நான் சொல்கிறக்காரு.
யாரு அவர்?
நாசரக்காரு
அப்பாப்பா.
ஆ ஆ ஐயா ஐயா, ஏன்னா அப்பா அப்பாவா அப்பாவா?
அப்பாட்டெல்லாம் போக முடியாது. அப்பா அப்பா வரல, அப்பா.
அவர் தாண்டி உன்னை
சரி சரி.
அடியே
கேட்கிறாரு.
ஆ
என்னடி மனசு
எனக்கு மனசு இருக்குல்ல,
ஆ
இருக்கா?
நானும் பெண் தானே.
பெண்.
அட என்ன சொல்கிற?
எனக்கு கல்யாணம் ஆசை வந்துருச்சு.
ஆகா.
அப்படியா?
ஆ
ஆ யாரு கட்டி தர ஆசைப்பட்டா தெரியுமா?
யாருக்கு?
யாரு?
கொத்தனாருக்கு.
என்னடி காலையில் வேலைக்கு போனால் ஆயிரம் ரூபா சம்பளம், கொத்தனார் ஆயிரத்தி இரநூறுவா.
ம் ஆயிரத்தி இருநூறு சம்பளம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ என்ன பண்ணாரு?
கொத்தனார் என்ன பண்ணுவார் தெரியுமா? என்னைய கட்டிக்கிடுவாரு, சித்தால வச்சுக்கிருவாப்புல.
ஆ ஐயய்ய.
அதனால அவருக்கு வாக்கப்பட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி
நீங்க சொன்ன மாதிரி எங்க ஆத்தாள் அப்பனா அவனுக்கு கட்டி வச்சுட்டாங்க.
சரி, என்னாச்சு உன் வாழ்க்கை?
கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ஆ
கல்யாணம் முடிஞ்சோடனே என்ன மச்சான் நடக்கும்?
எந்த ஃபஸ்ட் நைட் நடக்கும்?
முதல் இரவு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி தனி வழி போகணும், மறு வழி வரணும், பால் பழம் கொடுப்பாங்க, இதெல்லாம் முடிஞ்சிரும் மச்சான்.
ஐயய்ய, நமக்கு அந்த கொடுப்பனைலாம் இல்லை.
இல்ல உனக்கெல்லாம் வம்பட்டி கல்யாணம் தான்.
ஆமாம்.
அடியே உனக்காத ஆச்சா இல்ல அடி?
அதெல்லாம் நிறைய வச்சாங்க. பால் வச்சாங்க, தேன் வச்சாங்க, அப்புறம் என்னென்னமோ வச்சாங்க.
ஆ அப்புறம்
தேனா?
தேனு
எதுக்கு
தேனை எதுக்கு வச்சாங்க?
பழம் வச்சாங்க.
ஆ ஆ அடே அப்பா.
அதுக்கு தான்
ஆ ஆ என்ன பண்ணாப்புல?
அப்படின்னு கொத்த கொத்தனாருக்கு வாக்கப்பட்டேன். அவன் என்ன பண்ண தெரியுமா? ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கடப்பாறை சுத்தியல் செங்கக்கல் சாஞ்சட்டி சிமெண்ட் கல்லு இதெல்லாம் அள்ளிட்டு உள்ள போயிட்டான் ரூமுக்குள்ள.
ஆ ஏய், எங்கே பஸ் ரூமுக்குள்ளையா?
ஆமா, ஏதோ ஓட்ட உடசா இருக்க அடைக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன்.
என்னடி சொல்கிற? சரி.
சரி அடைச்சிட்டு போறேன், வெளியில தெரியக்கூடாதா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்துட்டேன் மச்சான்.
ஆ ஆ சரி.
ஒரு எட்டு மணிக்கு நாத்தனாகாரி பாலை கொடுத்து உள்ள தள்ளி விட்றா.
ஆ போயிட்டு
நானும் உள்ள இருக்க போறேன். போயிட்டு எங்கள் ஆத்தாள் அப்பனும் முப்பதாயிரம் கட்டில் மெத்த வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ
கல்யாணம் பண்ண அசதியில போய் இப்படியே படுத்துட்டேன் மல்லாந்து.
நடந்த சொல்லுடி, எங்களுக்கு எல்லாமே ஆர்வமாக இருக்காமா இல்லையா?
ஆர்வம் ஆர்வமா இருக்கிறிய, அடுத்து அடுத்து அடுத்துன்னு சரின்ட்டு பார்க்குறேன்.
ஆ அடுத்து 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 ஆ ஆ சொல்லு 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 சொல்லு. ஆ
இத்த தாண்டி சாந்து சட்டியில குழவைய குழச்சுக்கு நிற்கிறான் மச்சான்.
சாந்தி சீட்டில் கலவையை கழிச்சுக்கணும் நானா?
ஆமா, இந்த கல்லில் செங்கலை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எதுக்குடி? ஐயய்யா.
நீங்க மாதிரி தான் நானும் தெரியாம கேட்டேன், என்ன மச்சான் இப்படி நிக்கிறீங்களேன்னு.
ஆ சரி.
எங்கனே ஓட்ட உடச இருக்கா அடைச்சு போட மாட்டு. கலவை எடுத்துக்கிட்டு சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு கல்லை வச்சு தடார அடைக்க வந்த பாரு.
எதுல எதுல? ஐயோ ஐயோ.
ஐயோ இவன்ட்ட இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்காதுன்னு அங்கே இருந்து அள்ளி கட்டிட்டு முடியாந்துட்டேன்.
ஆ முடியாந்துட்டியா?
இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, வள்ளத்தராவட்டில் இரவையும் பகலாக்கி வைக்கிறார் பச்சிருக்க ஆடிய ஆடியக்கார மச்சான்.
ஆ ஆ அடடா அடா அடடா. யாரு? அப்படி சொல்லுங்க.
ஆ முத்துமாரி ஆடியோ மச்சான்.
அடடா. ஆ ஆ
ஆ இந்த மச்சானை கல்யாணம் பண்ணாக்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்,
சூப்பரா இருக்கும்,
ஆமாம்,
வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும்னு அவரை கல்யாணம்
பிரைட்டா இருக்கும்.
பிரைட்டாக இருக்கும்.
அவரை கல்யாணம் முடித்தேன்.
சரி,
அவருக்கு எனக்கு முதலிரவு.
மறு கல்யாணம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு திரும்ப ஃபஸ்ட் நைட்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடி.
ஐயோ ஒரு லட்சம் நடக்கலையா, சொல்றதை கேளியா.
சரி சொல்லு.
அவருக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முதல் இரவு.
ஆ சரி.
எங்க வீட்டு சாமான் சட்டு தானே, இந்த ஸ்பீக்கர் என்ன, குழா என்ன, இந்த லைட்டு என்ன, சீரியல் பல்ப் என்ன, இங்கிட்டு ரெண்டு பொம்பளை இதில் ஓட்டு குத்துறா அதில் ஓட்டு குத்துறா, உலக்கையில் அமக்களை பற்றி விட்டாப்புல.
ஆ அடாடாடாடா. என்ன உலக்கையில் ஒரே அமக்களை படுத்தி விட்டாரு. சரி.
பார்த்தா எனக்கு சிறப்பு தான்.
ஆ என்ன பண்ணாரு?
பழக்க தோசையில் என்ன பண்ணுறா தெரியுமா? ஒரு எட்டு மணி இருக்கு.
ஆ
இன்று இரவு சரியாக பத்து மணி அளவில் எனக்கு முதல் இரவு காட்சி நடக்க உள்ளது, எல்லாரும் வந்து கண்டுகளின்ட்டாரு.
ஏ
சூப்பர் ரீ, ஊரே வந்திருக்குமே.
ஐயய்ய.
அடி எடுவட்ட முண்டை, நீ சொல்றிய ஏதாவது நியாயமா அது?
இல்லடி, ஆனா ஃபர்ஸ்ட்
அட ஃபஸ்ட் நைட்டுக்கு அப்படி கூப்பிட்டுருக்காரான். அட கிறகத்தை.
ஆ விருந்துக்கு நினைச்சிட்டீல.
நைட்டுக்கா நான் ஏதோ விருந்துக்கோன்னு நினைச்சேன்.
ஆ
ம்
பார்த்தா அந்த இந்த வரிசையில தான் அந்த கீ வரிசை வர எங்க ஊர்ல ஆளு ரெண்டு இந்த மாதிரி மாமாது வந்து முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க.
அட்டே அப்பா.
என்னவா
ஆ நீங்கள் என்ன சொசைட்டியில் அங்காடியில் வரிசை அரிசி வாங்க வந்து என்ன அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறார்.
வேடிக்கை பார்க்க வந்தவங்க
ஆ அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கான். ஆமாம், அவர் அப்படித்தான், அவர் அப்படித்தான்.
அப்படித்தாடா? சரி, ரெண்டு பேரும் இப்படி வந்து உட்காந்துருந்தாங்க.
ஆ ஆ சரி, என்ன சொன்னாங்க?
அவங்கள கேட்டேன், என்ன மாமா நீங்க மட்டும் பக்கத்துல உட்காந்துருக்கேன்னு. எனக்கு கிட்டத்துல பார்த்தா தான் தெரியும், தூரத்துல பார்த்தா தெரியாதுன்ட்டாரு.
அதனால் கிட்ட
கிட்டத்து பார்வை அவருக்கெல்லாம்.
அடாடாடா.
அதனால அவர்கிட்ட வாக்கப்பட மாட்டேன்னு வந்துட்டேன்.
ஆ வந்துட்டேன்.
ஆமா, போயிடலாமா?
சரி போயிடுவோமா?
சார் வந்துட்டாரா?
வந்துட்டா வந்துட்டா எல்லாம் வந்துட்டாங்க.
வந்துட்டாரா?
ஆமாம்
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்ச நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நான் தொட்டா என்ன சுட்டா விடுவாங்கோ, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ.
நான் தொட்டா என்ன விட்டா விடுவாங்க, அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணுதா. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சு நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்க புரியவில்லை, நான் தொட்டா என்ன கிண்டாக்கிடுவாங்க, அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ.
இங்க வாடி.
வாங்கண்ணா.
என்னடி
யாரடி கேட்கிற முத்தம் தர சொல்லி?
ஏன் மச்சாங்கள
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயிற்றுல பிறந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கீங்களேடி முந்தணும்.
எந்த மச்சாயில?
ஒரு வீட்டுல பிறக்கல, ஒரு வீட்டுல தான் பிறந்தோம்.
ஆ
அவ அக்கா நான் தங்கச்சி, நான் தங்கச்சியா இருக்கும்போது அவ அக்கா இருப்பா.
ஆமா ஆமா ஆமா,
ஆ
அப்படி சொல்லு. என்னைய போய் நீ அக்கான்னு சொன்னா அது என்னடி அர்த்தம்? எத்தா தண்டி.
எத்த தண்டி இருக்குது வயிறு, அதனாலதான்.
அதனால அதனாலயா மூணு மாசம் முழுகாம இருக்குக்கா.
ம் சொல்லு, என்னடி சொல்ற?
ஆ, உன் புருஷன் தான் காரணம்.
யார் காரணம்? எங்க என் புருஷனா?
ஆமா, அப்பதுக்கப்புறம்
ஏ இங்க வா, எடு தொடப்பத்தை எடு.
அப்பதுக்கப்புறம்
என்ன பண்ணிட்டு இருக்க அவ கூட நீ?
நல்லா இருக்கிறியா?
இதுக்கு தான்
நல்லா இருக்கேன் மச்சான்.
ஆ ஆமாம்.
இதுக்கு தான் அவளை வர சொன்னியா? இதுதான் டெய்லி வீட்டுக்கு போனியா?
நான் எங்கே போனேன்?
காய்கறி வாங்கிட்டு போறதும் பருப்பு வாங்கிட்டு போறதும் கோழி வாங்கிட்டு இதுக்கு தான் போனியா?
ஆ, வாழைப்பழம் வாங்கிட்டு தர சொல்லி வந்தேன் உனக்கு.
குழந்தையா பாக்க? நான் நல்லா இருக்கேன் மச்சான். ஐயோ.
இது என்ன புதுசாக இருக்கு?
அதானே என்ன அடியே
என்ன ஏன் குடிய கெடுத்த?
அடியே ரெண்டு
உன் வீட்டுக்காரன் அதாடி ஒரு கல்ல ரெண்டு மங்காயா சமாளிக்கிறியடி நீ. நான் கண்டு
ஆ
ம் அதெல்லாம் கிடையாது, இப்போதைக்கு இதுதான்.
என்னால முடியுது இல்லடி. ஆ, இப்போதைக்கு தானே.
என்னோட ஈநூட்டு பெரிய யூனிட்டாக இருக்கும் போலவே. அடே
ஏ வாடி மெஸ் மேட்ருக்கு வாடி.
ஆ சரிடி, நான் நல்லா பாடுவேன்டி.
சரிடி, சூப்பரா பாடுவியா?
ஆமா.
நீ நல்லா பாடிட்டீனா எஸ் எம் சண்முகம் கச்சேரிக்கு நான் பாடகி இல்லை, நீ தான் இனிமே பாடகி.
ஆ நீங்க ஆ நீ நல்லா பாடுவியா?
பாடு பார்ப்போம். நான் ஏதோ பாடுவேன் ஓரளவு.
பாடுவ.
ம் பாடு.
உன்னைய பாடையில பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை.
யாண்டி என்னடி இப்படி சொல்லிவிட்ட?
ஏன்டி அப்படி சொல்லாத. இன்னும் கொஞ்ச நாளைக்கு மக்களுக்கு கண்ணு குளி குளிர்ச்சியா இருந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
சொல்லாத. அது ஆ சரி போயிடலாம்.
போயிடலாமா? மச்சான் நல்லா இருக்கீங்களா? சூப்பர் மச்சான்.
இதுவரை நல்லா இருக்காது, நீ போகாத வா.
ஏ போயிடலாமா? மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
ஆகா ஆகா சூப்பர் ரீ, சூப்பரா வர்றடி.
நல்லா பாருண்ணா. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமனுக்கு புடுக்கு இல்ல.
ஏய் அடிச்சனா பாரு, இருக்கு அவருக்கு.
இருக்கா?
ம் ஐயோ அண்ணன், ஐயோ ஏய் மாமனுக்கு அப்படி சொல்லக்கூடாது, மாமே மக பிடிக்கலையான்னு சொல்லணும்.
பாத்துட்டியா நீ? ஏ நீ பாத்தியா இல்லையாடி? ஆ அப்படியாடி? தப்பா பாடிட்டேன்.
ம் நீ தப்பா பாடிட்ட.
திரைசை பாடல.
ஆ சரி.
ஏ வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி நான் கொஞ்சம் கிளி இஷ்டப்படி பரிமளா கொஞ்சம்.
அடியே அந்த மாதிரி அப்படியா வரும்?
அப்புறம்
ஓ இஷ்டப்படி என்னை கட்டி பிடின்னு தானே வரும்.
இஷ்டப்படி யார இஷ்டப்படி கட்டி புடி.
கட்டி பிடி யாரையாவது. சரி வா, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு எதுல வாயில் அடிச்சு விட்டடா?
ம் இடிச்சு விட்ட. ஆ ஆமாம் சரி.
சரி சரி, ஆர்வ கோளாறுல வந்துட்டேன்.
ஆ சரி பாடு அடுத்து அடுத்து.
போயிடவா?
ஆ
ஏ ஊரு தூத்துக்குடி நான் தாரே சாத்துக்குடி, ஏ ஊரு தூத்துக்குடி நான் தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா. ஏ ஊரு தூத்துக்குடி நான் தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா. ஏ சூத்த கடி.
ஏய் என்ன பாடுற? இப்படிலாம் பாடக்கூடாது. பாருங்க டார்லிங், ஏதோ பாடிக்கிட்டு இருக்கா.
என்ன மாமா? கோ அடி ஆத்தே, நான் என்ன செய்ய?
தப்பு தப்பா பாடாத.
தப்பு பார்த்தா மச்சான் நினைக்கிறாரு, எத்த தண்டி ஒரு வாரம் உட்காந்து கடிக்க முடியாது.
ம் என்னது இப்படிலாம் பாடக்கூடாது.
அப்புறம் எங்க எங்க பாடுங்க.
அக்கா பாடுற மாதிரி சூப்பரா. ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
இது பழைய துணியும் பஞ்சு மூட்டன்னு உனக்கு தெரியுமா?
சி கப்படிக்குது உன் கதவை சாத்தடி.
ஆ உனக்கு விளக்கமா அத்தடி.
போடி எங்கிட்டு.
எப்படி கதவை சத்த கூப்பிடுற?
ஏய் அப்புறம் சாத்திக்குவோம்.
ஆ ஆ மச்சான் அப்படியா?
ஏ சொல்றாப்புல மச்சான் கேளு. ம்
சரி, நாலு லைன் மட்டும் நறுக்குன்னு பாடிட்டு போயிடவா? மச்சான் கொஞ்சம் ஏற்றி வை மச்சான், நறுக்குன்னு வை மச்சான், வச்சாதான் தெரிக்கிற மாதிரி இருக்கணும். போயிடலாமா? வீடியோக்கார மச்சான், வீடியோ எடுக்கிற மச்சான், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்கள் தான் என்னை போடணும் மச்சான். யூடியூப்பில் போட்டால் தான் நான் பாப்புலர் ஆகுவேன். ஆடியோக்கார மச்சான், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? அப்போ உங்களை கேட்கக்கூடாது. வேற யாரும் கல்யாணம் ஆகலை. உங்களுக்கு ஆயிடுச்சா? ஆ ஆ சரி சரி, கண்டிப்பாக நீங்கள் போடணும். ஆ போயிடலாமா? ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேக அம்மாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேக அம்மாடி, நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா. ஏ மார்பிலே நீ சாயன முந்தானையா நாமுடனு தாய் போல நான் தாளாட்டனு கண்மூடியே நீ தூங்கணும். நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோ கால்பட்ட மண்ணெல்லாம் பொன்னாகும், உன்னோட நான் வந்தா நெஞ்செல்லாம் பூவாகும். தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் என்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா. தண்ணீரிலே நீராடினா அங்கேயும் நீ போராடுவ. என் பாட்டுக்கு நான் பாடுனா பின்பாட்ட நீ ஏன் பாடுன. மாமாவும் கைப்பட்டா தேகம் புண்ணாகும், உன்னோட நான் வந்தா நெஞ்சம் உண்டாகும். காத்தோடு நாத்தாக ஏ மேல வீசாதோ, ஆத்தாடி மாறாப்பு காத்தால ஆடாதோ. தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா. ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா.